வணக்கம். சற்று செய்திகள் நிறைவேறப் போகிறது. மோடி ஆட்சி பத்தாண்டு வந்த நாள் இதுவரை தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யவில்லை. தமிழ்நாடு இந்தியா முழுவதுமே எதுவுமே செய்யவில்லை. அதன் காரணத்தால் இன்றைக்கி பத்து வருஷத்தில் அவர் என்ன பண்ணிருக்காரு இந்தியாவுக்கு? வெளிநாடு வெளிநாடு சுற்றிக்கிட்டு இருக்கார். இருந்தபோதிலும் இந்தியா கூட்டணி இன்றைக்கி தமிழ்நாடு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு சொல்லும்போது எம்எல்ஏ எலெக்ஷனில் முப்பத்தி நாலு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஒரு கரெக்டாக வாங்கி வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காரு. இவர் வந்து இரநூத்தி நாற்பது வாங்கி வச்சுருக்கார். அதன் காரணத்தால் சில காரணங்கள் இன்றைக்கி மெஜாரிட்டியாக போயிருந்தால் அவர் கையாட்டிட்டு போயிருப்பார். திரும்பி மீண்டும் வெளிநாடு போய் நம்ம இந்தியாவுக்கு என்ன கொண்டாந்து வந்திருக்காரு? ஒன்றும் கிடையாது. அங்கேருந்து கற்றுக்கிட்டு வந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காரா? வேலை வாய்ப்பு திட்டம் போட்டிருக்காரா? எந்த திட்டமும் கிடையாது. இருந்த போதிலும் பத்து வருஷம் அவர் ஹாப்பியாக சுற்றிக்கிட்டு தமிழ்நாடை சுற்றி சுற்றி வந்தார். இருந்த போதிலும் இன்றைக்கி மெஜாரிட்டி இல்லாத காரணத்தால் மெஜாரிட்டி இல்லாத காரணத்தாலும் நாலு பேர்த்த கெஞ்ச வேண்டிய நிலைமை இருந்துச்சு. இதேமாரி கெஞ்சி பதவி ஏற்றுனாதான் அவர் ஏழைங்களை திரும்பி பார்ப்பார், இல்லைன்னா திரும்பி பார்க்க மாட்டார். முற்றுப்புள்ளி. அதனால் சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி கை கொடுத்தா தான் அவர் வாழ்க்கையில் வெளியே வர முடியும். அது நிதிஷ்குமாரும் சில கட்சிகளும் அவருக்கு சப்போர்ட் இருந்தால் தான் அவர் ஆட்சியில் உட்கார முடியும். அப்படி இருந்த போதும் அவர் ஏழை மக்களை திரும்பி பார்க்க மாட்டார். மணிப்பூரில் அவர் சொந்த சகோதரியாக இருந்தால் அந்த ஊரில் நான் ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? போய் பார்த்துருப்பார். அந்த உணர்வு இல்லாத மோடி சார் பண்ணிருக்கார். அவர் வரணும், உட்காரணும், அதெல்லாம் நான் வாழ்த்துக்கிறேன். இருந்தாலும் அவர் ஏழை மக்களுக்காக கிடையாது. ஏழை மக்கள் அம்பானியோ பெரிய பெரிய அம்பானிகளுக்காக தான் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஏழை மக்கள் எத்தனை எத்தனையோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்காங்க, அதுக்கு கை கொடுத்தது கிடையாது. எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, முன்னே போய் நின்னது கிடையாது. இப்படியாப்பட்ட ஆட்சி நடத்துகிற இன்றைக்கி பத்தாண்டு மீண்டும் ஒரு வாட்டி நான் உட்காரணும், வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படிங்கிற காட்சிகள்லாம் இருக்குது. இருந்தாலும் அவர் வழி வந்தது, போனது, பின்னோக்கி போனது, முன்னோக்கி வந்தது, அதை நினச்சி பார்க்குறதில்ல அவர். இன்றைக்கி காலகட்டம் எவ்வளோ ஏழை மக்கள் சாகுறாங்க, எவ்வளோ இல்லாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பெரிய பெரிய அம்பானியை வளர்க்குறதுக்கு மட்டும்தான் இவர் இருக்கார்.
அமித்ஷாவும் இவரும் சேர்ந்து கொள்ளடிக்கிற காரணத்தில் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது பொதுவான கருத்து. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சாலும் சரி, அது பாஜக ஆட்சி அமைச்சாலும் சரி, சரி வர ஏழைங்களை திரும்பி பார்க்கணும். விவசாயிங்களை விவசாயிங்களை ஓரளவுக்கு விவசாய மக்களை பார்த்து அங்கே இங்கே என்ன சுகாதாரம் இல்லையோ எல்லாமே சரியாக செஞ்சு கொடுத்து நேரடியாக பார்த்தா தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். அப்படியாமற்ற காலத்தில் நீங்கள் ஹாப்பியாக போகிறது இனிமேல் நடக்காது. இன்றைக்கி சீட்டு குறைவாக இருந்தானே ஏன் இவ்வளோ ரெண்டு நாள் தாமதமாக இருக்கிறது ஆட்சியில் உட்காரத்துக்கு? சீட்டில் உட்கார்றதுக்கு உடனே மெஜாரிட்டி வந்திருந்தால் ஏழைங்களை திரும்பி பார்த்துருப்பீங்களா? அதனால தான் இந்த கருத்து வேறுபாடெலாம் பொதுமக்கள் கேட்குறாங்க. அதனால் நானும் கேட்டு உங்கள் லைவாக விட்றேன். ஏழைங்க என்றைக்கும் ஏழைங்கள் நினைக்கணும். பள்ளத்தில் இருந்தால் பள்ளத்தில் இருந்தால் அவங்கள எட்டி பார்க்கணும். மேலேருந்து ஹாய் காமிக்கிட்டு போனால் அந்த வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம், ஒரு நாள் தண்டனை அனுபவிச்சாகணும் யாராக இருந்தாலும். வணக்கம், நன்றி.